என்று துடிக்கிறார்கள். அதற்கு சில கட்சிகள் துணை போவதுதான் கவலை அளிக்கிறது.
சார், நீதிமன்றம் நிறைய வழிகாட்டுகள் பண்ணியிருக்கிறாங்க சார். அதன் அடிப்படையில் அவங்களும் நடத்த போறாங்க. நம்ம எது சார் அந்த மாதிரி மனித சங்கிலி அவ்வளவு முக்கியத்துவம் எதுக்கு சார் கொடுக்குறோம்?
இல்ல, அரசியல் கலக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க நீதிமன்றம்.
பெருந்தலைவர் நீங்களும் வந்து கலந்துக்கிறீங்க.
மாநாடு எப்படி நடக்க வேண்டும் என்பது பற்றி உயர்நீதிமன்றம் வழிகாட்டுதல்கள் தந்திருக்கலாம். ஆனால் மாநாடு நடத்துவதற்கான நோக்கம் என்ன என்பதை பற்றி உயர்நீதிமன்றத்தில் விவாதிக்கப்படவில்லை, வாதம் செய்யப்படவில்லை. மாநாட்டின் நோக்கத்தை அரசியல் ரீதியாகத்தான் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே அரசியல் ரீதியாக நீண்டகால அனுபவத்தின் அடிப்படையில் அவர்கள் கடந்த காலங்களில் பிற மாநிலங்களில் எத்தகைய உத்திகளை கையாண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கணக்கில் வைத்து தமிழ்நாட்டு மக்களை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்த அவர்கள் சதி செய்கிறார்கள். அதுதான் அவர்களின் நோக்கம் என்பதை நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம்.
காட்சி வந்திருந்தது திருநீரை நீங்க அளிப்பது போல திருப்பரங்குன்றத்துல, அது எதுவும் தெரியாம நடந்ததா இல்ல?
திருநீரை வச்சுக்கிட்டு தான் நான் வந்தேன். அது அரை மணி நேரம் என் நெற்றியில் இருந்தது. அரை மணி நேரம் இருந்தது யாரும் நீங்க பார்க்கலையே. நாள் முழுவதும் நான் வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
சார், இந்த மாநாடு மட்டும் இல்ல, இன்னும் தொடர்ந்து ஆன்மீக மாநாடுகள் எலெக்ஷனுக்குள்ள நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. இத தமிழ்நாடு முதலமைச்சர் சரி, இதெல்லாம் ஓரணியில திறந்து எப்படி எதிர்க்கக்கூடிய?
அவருடைய நோக்கம் என்னங்கிறத நாங்கள் அப்பப்ப கூடி அம்பலப்படுத்துவோம். நாங்கள் எந்த வன்முறைக்கும் போக மாட்டோம்.
அப்ப முருகன் கோயில்ல வச்ச திருநீரை அழிப்பாங்களா?
திருமாவளவன் வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு விபூதி
அதாவது நான் எல்லா மத பழக்க வழக்கத்தையும் மதிக்கிறவன். ஏன்னா சாமி உண்டுன்னு சொல்லிட்டா எல்லா சாமியும் உண்டு தானே, அதை நம்புறவன் நான். ஆனா ரம்சான் கஞ்சி கடைசி சொட்டு குடிக்கிற வர நக்கி நக்கி குல்லா போட்டுண்டு தானே இருக்க. அப்ப முருகன் கோயில்ல வச்ச திருநீரை அழிப்பாங்களா? ஹிந்து விரோதி இல்லையா? இதை நான் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் நீ அழிச்சதுனால வருது. கடைசி சொட்டு கஞ்சி வர குல்லாவை அவுக்கிறியா, எடுக்கிறியா? அதனால சொல்றேன்னா இந்த தீய சக்திகள் they got exposed themselves. நன்றி. யாரு பேராசிரியரா?